இந்திய முஸ்லிம்களுக்கு வீடு வாங்க ஐந்து விழுக்காடு விலைக்கழிவு சலுகை வழங்கும் முடிவை பினாங்கு அரசாங்கம் மறு ஆய்வு செய்யும். மாநில டிஏபி தலைவர் ஸ்டீவன் சீம் அதனை தெரிவித்தார். அந்த உத்தேச கழிவு சலுகை சர்ச்சையானதை அடுத்து அது குறித்து முதலமைச்சர் சவ் குவான் யூவுடன் தாம் பேசியதாக அவர் கூறினார். அவ்விஷயத்தை மீண்டும் மாநில ஆட்சிக்குழு கூட்டத்திற்கு கொண்டு சென்று விவாதித்து மறு ஆய்வு செய்ய சவ் குவான் யூ ஒப்புக்கொண்டதாக மனிதவள அமைச்சருமான ஸ்டீவன் சீம் கூறினார். கூட்டரசு அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கும் கட்சி என்ற வகையில் டிஏபி இனமத பேதம் இன்றி அனைத்து மலேசியர்களின் நீதிக்காகவும் நலன்களுக்காகவும் போராடும். அதேபோல் பினாங்கு அரசும் சமூக நீதியை கடைபிடித்து வீடு வாங்க அனைத்து மலேசியர்களுக்கும் உள்ள உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்றார் அவர். இந்த ஐந்து விழுக்காடு விலைக்கழிவு சலுகையை வீடமைப்பு துறைக்கான மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோஸ்ரீ எஸ் சுந்தரராஜு முன்னதாக அறிவித்திருந்தார். இது பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இம்முடிவை மீட்டுக் கொள்ளுமாறு பினாங்கு மஇகா தலைவர் டத்தோ ஜே தினகரனும் வலியுறுத்தியிருந்தார்.
பிரம்மாண்ட அரங்கம், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay T V media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ நான்கிலிருந்து எட்டு ஜூன் வரை K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத big sale, big discount.
S P M தேர்வில் மிக சிறந்த தேர்ச்சி பெற்று ஜேபிஏ எனப்படும் பொது சேவை துறையின் கல்வி உபகார சம்பளத்திற்கு நீங்கள் விண்ணப்பித்துள்ளீர்களா? ஜேபிஏவின் நேர்முக தேர்வுக்கு தயாராவதில் தடுமாற்றமா? கவலை வேண்டாம். உங்களுக்கு வழிகாட்டுவதற்காக கூகுள் மீட் வாயிலாக ஜூன் ஒன்பது இரவு எட்டு முப்பது மணிக்கு சிறப்பு நேரலை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கியூமிக் எனப்படும் இந்திய பட்டதாரிகள் அமைப்பின் ஆசிரியர் பணிக்குழுவை சேர்ந்த கோகிலவாணி அர்ச்சனன் இதனை நெறியாளராக வழிநடத்துகிறார். இந்த நேரலையில் ஈராயிரத்து இருபத்தி நான்கில் ஜேபிஐ கல்வி உபகார சம்பளம் பெற்று பிரான்சில் அரசியல், தத்துவவியல் மற்றும் பொருளாதாரத்துறையில் இளங்கலை பட்டம் படித்து வரும் வர்ஷினி பிரதாபன் பங்கேற்கிறார். அவரோடு ஈராயிரத்து இருபத்தி ஒன்றில் ஜேபிஏ கல்வி உபகார சம்பளம் பெற்ற மலேசிய மோனாஷ் பல்கலைக்கழக மாணவி தாரணி பிரதாபனும் தனது அனுபவத்தையும் மாணவர்களுக்கு பயனுள்ள குறிப்புகளையும் வழங்குவார். எனவே இந்த அரிய வாய்ப்பை நழுவவிட வேண்டாம் என மாணவர்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். ஜேபிஏ நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்பட்டவர்களோடு நடப்பு மாணவர்களும் இதில் பங்கேற்கலாம். ஆர்வமுள்ளோர் கியூ ஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்து கூகுள் மீட் லிங்க் இணைப்பை பெற்றுக்கொள்ளலாம்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இந்தியா பாகிஸ்தான் இடையிலான மோதலில் தலையிடாமல் மலேசியா ஒதுங்கியிருப்பதே நல்லது. மாறாக இவ்வாண்டு ஆசியான் தலைமை பொறுப்பில் கவனம் செலுத்துவதே பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கு முக்கியம் என அரசாங்க ஆதரவு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கூறியுள்ளார். அவ்விரு தெற்காசிய நாடுகளுக்கு இடையிலான மோதல் மலேசியாவுக்கு அப்பாற்பட்டது. எனவே மத்தியஸ்தம் செய்கிறோம் என்ற பெயரில் அதில் மலேசியா தலையிடுவது அனாவசியம் என ஜூலாவ் எம்பி லேரி எஸ்என்ஜி கூறினார். ஆசியான் தலைமை பொறுப்பை திறம்பட செய்து முடிப்பதே ஒற்றுமை அரசாங்கத்தின் தலையாய பணியாக இருக்க வேண்டும் என்றார் அவர். ஏப்ரலில் நிகழ்ந்த ஜம்மு காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் வெடித்த நிலையில் பதற்றத்தை தணிக்க மலேசியா தயாராக இருப்பதாக டத்தோஸ்ரீ அன்வார் கூறியிருந்தார். இரு நாடுகளுடனும் மலேசியா அணுக்கமான உறவை கொண்டுள்ளதால் தெற்காசியாவில் அமைதி மலர உதவ முடியும் என அன்வார் நம்பிக்கை தெரிவித்தார். எனினும் கடந்த வாரம் மலேசியா வந்திருந்த இந்திய நாடாளுமன்ற பேராளர்கள் குழு இந்தியா பாகிஸ்தான் மோதல் அவ்விரு நாடுகள் சம்பந்தப்பட்ட விவகாரம் என்றும் அதில் மற்ற நாடுகளின் மத்தியஸ்தம் தேவையில்லை என்றும் தெளிவுபடுத்தியது. என்ற போதிலும் அன்வார் அவ்விரு நாடுகளிலும் பெரிதும் மதிக்கப்படுபவர் என்றும் எனவே அவர் மத்தியஸ்தம் செய்வதை வரவேற்பதாகவும் மலேசியாவுக்கான பாகிஸ்தான் தூதர் சைட் அசான் ராதாஷா கூறியிருந்தார்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
சிலாங்கூர் அருள்மிகு காளிகாம்பாள் கமடேஸ்வரர் திருக்கோவிலில் வைகாசி விசாக திருவிழா எட்டாவது ஆண்டாக மிக சிறப்பாக நடைபெறுகிறது. நேற்று சிறப்பம்சமாக சுவாமி அம்பாள் திருக்கல்யாணமும் நடைபெற்றது. இதையொட்டி நேற்றிரவு திரைப்பட பாடகரும் பக்தி பாடகருமான கலைமாமணி தி எல் மகாராஜன் மற்றும் குழுவினரின் பக்தி பாடல் இசை நிகழ்ச்சி சிறப்பாக நடந்தேறியது. இசை நிகழ்ச்சியை பக்தர்கள் மெய்மறந்து ரசித்தனர். அதிலும் குறிப்பாக வைகாசி பெருவிழா என்ற ஒரு பாடலை மேடையிலேயே எழுதி இசையமைத்து பாடி மகாராஜன் வந்திருந்தோரின் பாராட்டை பெற்றார்.
வைகாசி விசாக திருவிழா பக்தர் வாழ்வை வளமாக்கும் பெருவிழா. அப்படியே சொல்லு. வேலவன் ஆடி வரும் திருவிழா, வேலவன் வேலுடன் ஆடி வரும் திருவிழா. நான் மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன். ஏனென்றால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த வைகாசி விசாகங்கிறது அறுபடை வீடு, பெரிய பெரிய ஆலயங்களில் மட்டும்தான் சிறப்பாக நடக்கும். சின்ன சின்ன ஆலயங்களில் இந்த மாதிரி விசேஷமாக அங்கே தமிழ்நாட்டில் பார்க்க முடியாது. ஆனால் இந்த அருள்மிகு காளிகாம்பாள் கமடேஸ்வரர் திருக்கோயில் தமிழ்நாட்டில் அறுபடை வீடு பெரிய பெரிய ஆலயங்களில் எப்படி வைகாசி விசாகம் நடக்குமோ அது மாதிரி இந்த ஆலயத்தில் நடைபெறுவதை பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் மிக பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. வைகாசி திருவிழா நம்மை வாழ வைக்கும் பெருவிழான்னு ஒரு புது பாட்டும் நான் எழுதி அந்த ஸ்பாட்லேயே இசையமைச்சு பாடினேன். மக்கள்கிட்ட மிக பெருவாரியான வரவேற்பு இருந்தது.
தமிழகத்தை பொறுத்தவரை இந்த வைகாசி திருவிழா அறுபடை வீடு போன்ற பெரிய கோயில்களில்தான் நடைபெறும். ஆனால் இந்த காளிகாம்பாள் கமடேஸ்வரர் ஆலயத்திலும் அவ்விழா விமரிசையாக நடைபெற்றது குறித்து மகாராஜன் பாராட்டினார். மலேசியாவிலும் பல ஆலயங்களில் இந்த வைகாசி திருவிழா நடைபெறும் என எதிர்பார்ப்பதாக அவர் தெரிவித்தார். பக்தி பாடல் இசை நிகழ்ச்சியின் மூலம் இவ்வாண்டு வைகாசி திருவிழா மேலும் களை கட்டியதாக ஆலய தலைமை குருக்கள் ஏ பி தனபாலன் கூறினார்.
இந்த வைகாசி மாத திருவிழாவானது எட்டாவது ஆண்டாக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அனைவரும் இந்த வைகாசி மாத திருவிழாவிலே வந்து கலந்து சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சிங்கப்பூரின் நன்யாங் தொழில்நுட்ப பல்கலைக்கழகமான என் டி யு நடத்திய ஆய்வின்படி உலகில் நாற்பத்தெட்டு முக்கிய கடலோர நகரங்கள் நில அரிப்பால் மிக வேகமாக மூழ்கி வருகின்றன. இது பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் கடல்மட்ட உயர்வுடன் சேர்ந்து பெரும் ஆபத்தாக மாறியுள்ளது. ஈராயிரத்து பதினான்கு முதல் ஈராயிரத்து இருபது வரையிலான காலத்தில் வருடத்திற்கு சராசரியாக ஒரு சென்டிமீட்டருக்கும் அதிகமாக கீழ் சரிந்த பகுதிகளில் எழுபத்தாறு மில்லியன் மக்கள் வசிக்கின்றனர். சீனாவின் தியான்ஜின் நகரமே மோசமான நில அரிப்பை சந்தித்துள்ளது. அங்கு வருடத்திற்கு சராசரியாக பதினெட்டு புள்ளி ஏழு சென்டிமீட்டர் வரை நிலம் மூழ்கி வருகிறது. இதனால் பாதுகாப்பு கருதி மக்கள் இடம்பெயர வேண்டிய சூழ்நிலை உருவானது. இந்தியாவை எடுத்துக்கொண்டால் சென்னையின் தாராமணி போன்ற பகுதிகள் வருடத்திற்கு மூன்று புள்ளி ஏழு சென்டிமீட்டர் வரை கீழ் சரிந்துள்ளன. இங்கு பன்னிரண்டு லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நிலத்தடி நீரை குறிப்பாக விவசாயம் நிலத்தடி நீரை குறிப்பாக விவசாயம், தொழில்துறை மற்றும் வீட்டு பயன்பாட்டுக்காக அதிகம் எடுத்ததே தெற்காசியா மற்றும் தென்கிழக்காசியா நகரங்களில் நிலமூழ்க முக்கிய காரணம் என என் டி யு கூறுகிறது. இந்த நில அரிப்பானது மழைக்கால வெள்ளத்தையும் உப்பு நீர் உருவலையும் கட்டடங்கள் மற்றும் சாலைகளின் சேதத்தையும் அதிகரிக்கிறது.
இதற்கு மிக சிறந்த உதாரணம் இந்தோனேசியாவின் ஜகார்த்தாவாகும். அம்மாநகரின் பாதியிடம் இப்போது கடல் மட்டத்திற்கு கீழே உள்ளது. இதனால்தான் இந்தோனேசிய அரசு மேலும் அழிவை தடுக்க புதிய தலைநகரான நுசாந்தராவை போர்னியோ தீவில் கட்டி வருகிறது. இந்த நில அரிப்பை தடுக்கும் முயற்சிகளாக நிலத்தடி நீர் மேலாண்மை, கடுமையான சுற்றுச்சூழல் மதிப்பீடுகள் ஆகியவற்றை என்டியூ பட்டியலிட்டுள்ளது. ஆனால் இது நினைப்பது போல் எளிதானதல்ல. காரணம், இப்பிரச்சனை அவசரமானதும் சிக்கலானதுமாகவே உள்ளது என என்டியூ குறிப்பிட்டுள்ளது. உலகமகா கோடீஸ்வரர் எலன் மாஸ்க் உடனான தமது நட்பு முறிந்துவிட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதிரடியாக அறிவித்துள்ளார். டெஸ்லா, ஸ்பேஸ் எக்ஸ், எக்ஸ் ஆகியவற்றின் உரிமையாளருமான மாஸ்குடன் கசந்து போன உறவை சரி செய்யும் எண்ணம் ஏதும் இல்லை. அவரிடம் பேசுவதற்கும் இனி ஒன்றுமில்லை என என்பிசி தொலைக்காட்சியுடனான தொலைபேசி நேர்காணலில் ட்ரம்ப் கூறினார். என்றாலும் மாஸ்கின் ஸ்டார்லிங்க் துணைக்கோள இணைய நிறுவனம் மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் ராக்கெட் ஏவும் நிறுவனங்களுக்கான அமெரிக்க அரசின் குத்தகை ஒப்பந்தங்களை ரத்து செய்யும் திட்டம் தமக்கில்லை என்றார் அவர். ஆனால் தமது வரி கொள்கைகளை ஆதரித்து வாக்களித்த குடியரசுக் கட்சிக்காரர்களுக்கு எதிராக போட்டியிடும் ஜனநாயக கட்சி வேட்பாளர்களுக்கு ஒருவேளை எலன் மாஸ்க் நிதியுதவி அளித்தால் மோசமான விளைவுகளை அவர் சந்திக்க வேண்டி வரும் என ட்ரம்ப் கடுமையாக எச்சரித்தார். புதிய வரி குறைப்பு மசோதா தொடர்பில் ட்ரம்ப் மாஸ்க் இருவருக்கும் வெடித்த பிரச்சினை கடந்த ஒரு வாரமாக பொதுவெளிக்கே வந்துவிட்டது. ஒருவரை ஒருவர் மாறி மாறி குற்றம் சுமத்தி வருவது அமெரிக்கர்கள் மட்டுமின்றி வெள்ளை மாளிகை பணியாளர்களையும் முகம் சுளிக்க வைத்துள்ளது. தமிழகத்தின் கோவையில் நிகழ்ந்த சாலை விபத்தில் மலையாள நடிகர் ஷைன் தோம் சாக்கோ காயமடைந்தார். அவரின் எழுபது வயது தந்தை சி பி சாக்கோ சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தந்தையின் மருத்துவ பரிசோதனைக்காக சொந்த ஊரான கேரளாவின் திரிசூரில் இருந்து கர்நாடகாவின் பெங்களூருக்கு அவர்களின் குடும்பம் சென்ற எம்பிவி வாகனம் ட்ரக் லாரியுடன் மோதி விபத்துக்குள்ளானது. அதில் நாற்பத்தோரு வயது ஷைன் தோம் சாக்கோவுக்கு இடது கை முறிவு ஏற்பட்டது. அவரின் தாயார் மற்றும் இளைய சகோதரர்களுக்கும் காயங்கள் ஏற்பட்டன. நடிகரின் மேலாளர் வாகனத்தை வேகமாக ஓட்டி சென்றது விசாரணையில் தெரியவந்ததாக போலீஸ் கூறியது. மேற்கொண்டு விசாரணைகள் நடைபெறுகின்றன.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak Global Indian Shopping Expo and Viral Food Festival பதினொன்றிலிருந்து பதினைந்து ஜூன் வரை ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ பேராக்கில் நூறுக்கும் அதிகமான பூத்கள், எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட் என கலக்கலான ஷாப்பிங் கார்னிவல்.